இப்போ இந்த பொலிவியால நாங்கள் நிலத்தை அபகரிச்சிட்டோம்னு ரொம்ப வேக வேகமா கூவன ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய உண்மையை மறைத்தார்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த பல்வேறு பூர்வக்குடிகளுக்கு நாங்கள் வருடா வருடம் அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் இது போன்ற ஒப்பந்தங்கள் மூலமாக இதுவரை ஒரு பூர்வக்குடி நிலத்தில் கூட ஒரு மரத்தை கூட நாங்கள் வெட்டியதில்லை கோடிக்கணக்கான நாங்க அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக கொடுத்திருக்கோம் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நாங்க என்ன முடிவு பண்றோம்னா என்ன சாதிக்கிறோம்னா அந்த இயற்கை அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டும் அதன் மூலமாக பூமி வெப்பமடைவது தவிர்க்கப்பட்டு பூமி பாதுகாக்கப்பட வேண்டும் இந்த மிக உயர்ந்த நோக்கத்திற்காக இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் செய்து கொண்டிருக்கும்